வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மற்றொரு தேர்தலுக்கு தயாராகும் இலங்கை மீண்டும் கூடுகிறது தேர்தல் ஆணைக்குழு. அனுர அரசில் சம்பளமின்றி பணியாற்றவுள்ள எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் வெளியான தகவல். மத்திய வங்கி அதிகாரிகளை முதலில் சந்திக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள். மஹிந்தவின் கனவை நனவாக்கிய அனுர அரசின் வெற்றி நாமல் சூளுரை. எதிர்க்கட்சி தலைவர் பதவி கர்ஷவுக்கு சஜித் அணிக்குள் கடும் குழப்பம். ஜனாதிபதியின் திட்டங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு மொட்டு கட்சி எம்பி அறிவிப்பு. விடுமுறை இல்லாமல் வாக்களிக்கும் வாய்ப்பை இழந்த 1 லட்சம் தனியார் துறை ஊழியர்கள். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் சில விமான சேவைகள் ரத்து. பசறை மட்டக்களப்பு பிரதான வீதியில் பாரிய மண் சரிவு, போக்குவரத்து முற்றாக பாதிப்பு.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்துள்ளது.
அந்த அடிப்படையில் கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சராகவும் பிரதமர் ஹரணி ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டார். விஜித கேரத் வெளிநாட்டு அமைச்சு, வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் சுற்றுலா அமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டார். பேராசிரியர் சந்தன அபேரத்ன பொது நிர்வாகம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பேராசிரியர் ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர். KD Lalkanth விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம், காணி அமைச்சர். அனுர கருணாதிலக்கு நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைச்சு. ராமலிங்கம் சந்திரசேகர் கடத்தொழில், நேரியல் மற்றும் கடல்வள அமைச்சு. பேராசிரியர் உபாலி பன்னிலகே கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு. சுனில் ஹந்துனேத்தி கைத்தொழில், தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு. ஆனந்த விஜயபாலு பொதுமக்கள் பாதுகாப்பு, பாராளுமன்ற விவகாரம். பிமல் நிரோஷன் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுக, சிவில் விமான சேவை அமைச்சு. பேராசிரியர் ஹினுதும சுனில் செனவி புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு. சமந்த வித்யாரத்ன பெருந்தோட்ட சமூக அபிவிருத்தி. நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதார ஊடகம். சுனில் குமார கமகே இளைஞர் விவகார விளையாட்டுத்துறை. வசந்த சமரசிங்க வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு கூட்டுறவு. பேராசிரியர் கிரிஷாந்த் அபேசேனு விஞ்ஞானம் தொழில்நுட்பம். பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தொழில். குமார ஜெயக்கொடி வலுசக்தி. தம்மிக்க பட்டபெந்தி சுற்றாடல் அமைச்சராகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டனர்.
பொதுத் தேர்தல் முடிவடைந்ததை அடுத்து இம்மாதம் 27ஆம் தேதி தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் கூடும் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இச்சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்படவுள்ளது. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவும் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கமாகும். இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான நிதி தேவையை பாராளுமன்றத்தில் முன்வைக்கவுள்ள இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த இடைக்கால வரவு செலவு திட்டம் டிசம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. தேர்தலுக்கு பணம் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டாலும் தேர்தல் திகதி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. அதன்படி இந்த ஆணைக்குழு கூட்டத்தில் தேர்தல் திகதி குறித்து முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இவ்வருட பொதுத் தேர்தலில் இதுவரை தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பட்டியலை வழங்காத அரசியல் கட்சிகள் கூடிய விரைவில் அந்த பட்டியலை தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத அனைத்து வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி தேர்தல் முடிந்த 21 நாட்களுக்குள் அனைத்து செலவு அறிக்கைகளையும் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். இது தொடர்பான விசாரணையின் போது உரிய நேரத்தில் வருமான அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிந்திக்க குலரத்ன தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சம்பளம் கிடையாது என்று தெரிவிக்கப்படுகின்றது.
அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் சம்பளம் பெற்றுக் கொள்ளாது தமது கடமைகளை முன்னெடுக்க ஆயத்தமாக உள்ளனர் என்று கட்சியின் அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சுசந்த குமார தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான ஆரம்ப இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடந்த 76 வருடங்களாக மகிழ்ச்சியாக வாழ்வது என்பது மக்களுக்கு வரும் கனவாக காணப்பட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் கூறுவது போன்று தற்போதைய அரசாங்கம் குறுகிய காலத்தில் விழுந்து விடாது என்று சுசந்த குமார மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு முதலாவது மத்திய வங்கி அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அதற்கமைய குறித்த பிரதிநிதிகள் இன்று மத்திய வங்கி பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடவுள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த கலந்துரையாடலின் பின்னர் ஜனாதிபதி மற்றும் புதிய அரசாங்கத்தின் அமைச்சர்களை சந்திப்பதற்கும் குறித்த குழு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடலின் நிறைவில் குறித்த பிரதிநிதிகள் குழு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டு விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பான முன்னேற்றம் குறித்து தெரிவிக்க உள்ளனர். சர்வதேச நாணய நிதியம் 4 வருட கால நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் இலங்கைக்கு 2.9 பில்லியன் அமெரிக்க டாலரை கடனாக வழங்க திட்டமிட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி அரசியல் சுனாமி என்றே குறிப்பிட வேண்டும். அதிகளவான ஆசனங்களை கைப்பற்ற எதிர்பார்த்தோம். இருப்பினும் ஒரு ஆசனம் கூட கிடைக்கவில்லை என்று சர்வஜன சக்தியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார்.
கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி வரலாற்றில் என்றுமில்லாத வகையில் அமோக வெற்றி பெற்றுள்ளது. இதனை அரசியல் சுனாமி என்றே குறிப்பிட வேண்டும். புதிய மக்கள் ஆணையை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார மீது அதீத நம்பிக்கை கொண்டு நாட்டு மக்கள் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள். மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய சிறந்த முறையில் அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். 2020ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்து கோட்டபாய ராஜபக்ஷவின் தவறான அரசியல் தீர்மானங்களினால் இந்தளவுக்கு பாரியதொரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. நாட்டுக்கு சேவையாற்றியவர்களை மக்கள் தெரிவு செய்வார்களாயின் ரணில் விக்ரமசிங்கே என்று ஜனாதிபதியாக பதவி வகித்திருப்பார். நடைமுறை விடயங்களை கருத்தில் கொண்டே நாட்டு மக்கள் அரசியல் தீர்மானம் எடுப்பார்கள். 5க்கும் அதிகமான ஆசனங்களை நேரடியாக எதிர்பார்ப்போம். ஆனால் ஒரு ஆசனம் கூட கிடைக்கவில்லை. மொத்த வாக்குகளுக்கு அமைய ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்ததன் பின்னர் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்திற்கு செல்வது முறையற்றது என்று தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் கனவு தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் நனவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தெற்கில் உள்ள அரசியல் கட்சிகள் வடக்கு மக்களை கவரக்கூடிய சூழலை உருவாக்குவது மஹிந்த ராஜபக்ஷவின் கனவாக இருந்தது. தற்போதைய அரசாங்கத்தின் வெற்றியின் மூலம் அந்த கனவு நனவாகியுள்ளதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாட்டை மீண்டும் பிரிவினைவாதத்திற்கு இட்டு செல்லும் எந்தவொரு செயற்பாட்டிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இடமளிக்காது என்று நாமல் ராஜபக்ஷ நேற்று வெளியிட்ட கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் பதவி ஹர்ஷ டி சில்வாவுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுவதால் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சஜித் பிரேமதாச தொடர்ச்சியாக 2 ஜனாதிபதி தேர்தல்களிலும் 2 பொது தேர்தல்களிலும் தோல்வியடைந்த நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சஜித் பிரேமதாச 2 சந்தர்ப்பங்களிலும் ஆளும் கட்சிக்கு 3ல் 2 அதிகாரம் கிடைப்பதை தடுக்க முடியவில்லை. அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவரின் அதிகாரத்தின் கீழ் பல விடயங்களை நாடாளுமன்றத்தில் தலையிட்டு விவாதித்த போதும் அது மக்களை கவரவில்லை. இந்த செயற்பாடுகள் சஜித்தை ஆதரிக்கும் மக்கள் மத்தியில் விரக்தி நிலையை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கமைய பிரபல படித்த புத்திசாலித்தனமான நாடாளுமன்ற உறுப்பினரான ஹர்ஷ டி சில்வாவை எதிர்க்கட்சித் தலைவராக நியமிப்பதன் மூலம் அரசாங்கத்தை வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக மாத்திரமின்றி எதிர்க்கட்சித் தலைவராகவும் சஜித் பிரேமதாச உரிய முறையில் செயல்படவில்லை என்று பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா குற்றம் சுமத்தியுள்ளார்.
சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவத்தில் காணப்பட்ட பலவீனத்தின் காரணமாகவே நான் அக்கட்சியிலிருந்து விலகினேன். அதேபோன்று மேலும் பல சிரேஷ்ட உறுப்பினர்களும் கட்சியை விட்டு சென்றனர். அவர் வகித்த இரு பதவிகளிலும் முறையான நிர்வாகத்தில் ஈடுபடவில்லை. எனவே அந்த கட்சியின் ஏனைய உறுப்பினர்கள் விரும்பினால் ஹர்ஷ டி சில்வாவை தலைவராக தெரிவு செய்வதிலும் தவறில்லை. சஜித் பிரேமதாசவின் தலைமையில் இவர்களால் பலமானதொரு எதிர்க்கட்சியாக செயற்பட முடியாது. மாற்று வழியொன்று இல்லாததன் காரணமாகவே மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சிலிண்டருக்கு வாக்களித்தவர்கள் கூட இம்முறை தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்துள்ளனர். இனியாவது ஐக்கிய மக்கள் சக்தி பிரதான எதிர்க்கட்சியான அதன் பொறுப்பை முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்றார்.
நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவேன். ஒத்துழைப்பு வழங்க அரசாங்கத்துடன் ஒன்றிணைய வேண்டிய அவசியம் கிடையாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக மெதகுடு தெரிவித்துள்ளார்.
காலியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டு மக்கள் பாரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு பலமான ஆணையை வழங்கியுள்ளார்கள். மக்களின் ஆணையை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தலில் ஆதரவளித்த மற்றும் ஆதரவளிக்காத மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்பட வேண்டும். காலி மாவட்ட மக்களின் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் செயற்படுவேன். தேசிய மக்கள் சக்திக்கு தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் அதிகளவில் வாக்களித்துள்ளனர். இந்த மாற்றம் தேசிய நல்லிணக்கத்துக்கான சிறந்த முன்னேற்றமாகும் என்றார்.
சுமார் 1 லட்சம் தனியார் துறை ஊழியர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர்.
விடுமுறை எடுக்க முடியாமல் அவர்கள் வாக்களிப்பதை தவிர்த்துள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகள் நிர்வாகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் 12 நிறுவனங்களின் ஊழியர்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதற்கான எதிர் நடவடிக்கைகள் குறித்து அவர் எந்த தகவலையும் வெளியிடவில்லை என கூறப்படுகிறது.
ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான 3 விமானங்களில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
அத்துடன் பல விமானங்கள் ரத்து செய்யப்படலாம் எனவும் தாமதமாகலாம் எனவும் ஸ்ரீலங்கன் விமான சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். ஒவ்வொரு விமானமும் தமது பயணத்தை முடித்த பிறகு தொழில்நுட்ப மதிப்பீட்டு சோதனைக்கு உட்படுவது வழக்கமாகும். இதன்போதே இந்த பிரச்சினைகள் கண்டறியப்பட்டன. இந்த நிலையில் குறித்த 3 விமானங்களும் தொழில்நுட்ப பராமரிப்புக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளன என அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக நேற்று பிற்பகல் இந்தியாவின் சென்னைக்கு புறப்படவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மற்றும் சென்னையிலிருந்து இரவு 10:15 மணிக்கு கட்டுநாயக்காவிற்கு வரவிருந்த விமானம் என்பன ரத்து செய்யப்பட்டுள்ளன. இரவு 10:15 மணிக்கு கட்டுநாயக்கவிற்கு வரவிருந்த விமானம் என்பன ரத்து செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் இந்தியாவின் புதுடில்லியிலிருந்து கட்டுநாயக்கவை இரவு 10:10 மணிக்கு வந்தடையும் என எதிர்பார்க்கப்பட்ட விமானமும் ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னில் இருந்து இரவு 10:20 மணிக்கு தரையிறங்க வேண்டிய விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தகவல் அளித்துள்ளதுடன் அவர்கள் இலக்கை அடைய உதவுவதற்காக மாற்று விமானங்களையும் ஏற்பாடு செய்துள்ளது.
அரிசி பிரச்சினையை தீர்க்கும் வகையில் 2 மாதங்களுக்கு தேவையான அரிசியை இறக்குமதி செய்யுமாறு அகில இலங்கை மொத்த மற்றும் சில்லறை அத்தியாவசிய உணவு வர்த்தகங்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரியுள்ளது.
பாரிய அளவிலான வர்த்தகர்களை பாதுகாக்காமல் மக்களை பற்றி அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் என அந்த சங்கம் கோரியுள்ளது. இதனிடையே தற்போது சந்தையில் நாட்டு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அதனுடன் சில பல்பொருள் அங்காடிகள் நாட்டு அரிசி விற்பனையை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளன. அதன்படி குறித்த அங்காடிகளில் நாளொன்றுக்கு ஒருவர் 3 கிலோகிராமிற்கும் அதிகமாக அரிசியை கொள்வனவு செய்வதற்கான சந்தர்ப்பம் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் சில வர்த்தக நிலையங்கள் அரிசியை பணத்திற்கு மாத்திரம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளன.
பதுளை செங்கலடி பிரதான வீதியின் பசறை 13ஆம் கட்டை பகுதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது.
இதன் காரணமாக குறித்த வீதியூடான போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த மண் சரிவினை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது பாரிய கற்களும் மரங்களும் வீதியில் சரிந்து விழுந்துள்ளன. எனினும் தொடர்ந்தும் மண் சரிவு ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
தெதிகம மற்றும் கிரிந்த போலீஸ் பிரிவுகளில் நேற்று நீரில் மூழ்கி இருவர் காணாமல் போயுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
தேதிகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குறுகொடு ஓயாவில் நீராடச் சென்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். ஜெயலத் கந்த தேதிகம பிரதேசத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞர் ஒருவரை காணாமல் போயுள்ளார். காணாமல் போன நபரை தேடும் நடவடிக்கையை போலீசாரும் பிரதேசவாசிகளும் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கிரிந்த ஜோதகண்டிய குளத்தில் நீராடச் சென்ற ஏல்பிட்டிய புறவாக்கம பிரதேசத்தில் வசிக்கும் 42 வயதுடைய நபர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். சுற்றுலாவிற்கு வந்தவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தங்காலை பிரிவு போலீஸ் உயிர்காப்பு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் பிரதேசவாசிகள் காணாமல் போன நபரை தேடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மஸ்கெலிய போலீஸ் பிரிவில் சுமார் 83 லட்சம் பெறுமதியான வேன் ஒன்று கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பில் கட்டன்வெளிய குற்ற விசாரணை பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஹகவத் போலீஸ் பிரிவில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைதான சந்தேக நபர் 28 வயதுடைய ஓபேவத் பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த வேன் வவுனியா பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹட்டன் வலிய குற்ற விசாரணை பிரிவினர் மற்றும் மஸ்கெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.